மாதிரி கண்ணால தண்ணி தான் வந்து கொண்டிருக்கு. ஏன் இப்படி அழுறீங்க, என்ன காரணம்? இப்ப
பொம்பளை புள்ள செய்ய என்ன பார்க்கிறேன்டா.
அப்ப அந்த உங்களோட மகள் வந்து இப்ப பெண்ணா இருந்து வெளிநாடு போய் உங்களை பாக்குறாங்கன்னு நினைக்கும் போது அழுகையா வருது என்ன? சரி, இந்த இதையும் பாருங்க. ரெண்டு சாரி, பச்சை கலர், சிவப்பு கலர்.
நான் செத்த செஞ்சு எல்லாம் செஞ்சது எப்படி? எனக்கு ஒன்றியம் செஞ்சது.
tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம். இன்றைய தினமும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக Batticloa மாவட்டம் வாகரை பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஓகேங்க, இப்போ வெளிநாட்டுல இருந்து ஒரு சிஸ்டர் எங்களை தொடர்பு கொண்டு தன்னோட அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க பிறந்த நாள் அன்று. அதனால நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகேங்க, தொடர்ச்சியாக பாருங்க. எங்க ரினு? எங்க? ரினு, என்ன மாதிரி?
ஓமண்ணா.
என்ன இப்படி பார்த்து பார்த்து நிற்கிறேன்?
இதுக்குள்ள என்ன இருக்கு வரியாண்ணா? பார்க்கணும் மாட்டே இருக்கு.
அது வந்து கிஃப்ட்டு.
இருக்கு பார்க்கணும்.
இது வந்து இன்னொரு ஆளுக்கு கொடுக்க வேண்டியது, பிரித்து பார்க்கணுமா? அப்போ அது நம்ம அங்கே பிரித்து பார்ப்போமே, சரியா?
ஓ,
இது நம்ம கொடுக்க போகிற கிஃப்ட்டுகள் தானே. சரி, ஓகேங்க. இப்போ மழையும் பெய்து கொண்டிருக்கு. இப்போ அப்படி காட்டுங்க இடத்த. இப்போ வாகரை பிரதேசத்துக்கு நிறைய உதவி திட்டங்கள் எல்லாம் முதல்ல செய்திருக்கு. இன்றைய தினம் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். ஓகே, இந்த சர்ப்ரைஸை வெற்றிகரமாக முடிப்போம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. இது போன்று உங்களுக்கு நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம்
075 65 91 125.
ஓகேங்க, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. சரி வாங்கம்மா, உங்களுக்கு தான் இன்றைய பிறந்த நாள் என்ன? இன்றைய தினம் பிறந்த நாள். அதனால இந்த மிக்கி இப்போ மிக்கி மோசம் அடுத்த கிஃப்ட்டுகள் எல்லாம் கொடுத்து எங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி. சரியா, ஒருவங்க அனுப்பியிருக்கிறாங்க. யாரை நினைக்கிறீங்க? அது யாரா இருக்கும்? கண்டுபிடிக்கலாம் இருக்கு யாருண்டு. உண்மையாதானா? சொல்லுங்க, அப்ப யாரு பேரு சொல்லுங்க. அப்ப கண்டுபிடிக்கலாம் இருக்கு யாருண்டு.
ஆம்பளையா பொம்பளையா சரியா?
அது நாங்க இப்ப சொல்ல மாட்டோம், கொஞ்சம் போக போக தான் சொல்லலாம், உடனே சொல்லலாம் தானே. எத்தனை பிள்ளைகள்?
5 பேர்.
அப்ப சொல்லுங்க. அப்ப 5 பேர் சொன்னா அதுல இருந்து சாய்ஸ் பண்றது கஷ்டமா, அதுல இருந்து எடுக்கிறது கஷ்டம் என்ன ஆரண்டு. பாருங்க, சொல்லுங்க, அவன் யோசிங்க, அவன் யாரு செய்தண்டு.
கூட யோசிக்கிறீங்க, யாராவது பேரை சொல்லத்தானே வேணும். அது ஃபர்ஸ்ட் வந்து பாவம் யாரா? இப்ப இங்க எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
4 பேர் இருக்காங்க.
ம்.
ஆம்பளை.
ஆ
மகள் மட்டும்தான் வெளிநாடு போனாங்க.
ஆ அப்படியா? ம். இப்போ யாரா இருக்குமென்று சொன்னீங்கன்னா அப்போ யோசிக்கிறீங்க. அப்போ நம்ம கேட்க வெட்டுவோம் என்ன, சின்ன கத்தி கொண்டு எடுங்களேன் பாப்போம். கேட்கலாம் வெட்டிட்டு இப்போ கிஃப்ட்டுகள் இருக்கு பார்ப்போம். சின்ன கத்தி கொண்டு எடுங்க பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ யாருன்னு நினைக்கிறீங்க இப்போ எங்களை அனுப்பி வச்சது? எத்தனாவது பிறந்த நாள் இன்றைக்கு?
50.
50வது பிறந்த நாளை சிறப்பாக செய்ய சொன்னது யாரு? எத்தனை?
50.
50. ம். என்ன ஓ என்ன ஒரு பேரும் வருது இல்லையே, என்ன 5 பேர்ல இப்ப யாராக இருக்குமென்று கடைசி ஒரு முடிவுக்கு வரத்தானே வேணும். என்ன தங்கச்சிக்கு தெரியுமா? சிரிப்பாதிக்கு அவைக்கு தெரியும் என்ன? ஆ பாடுறாப்பா, அதான் ஒரு சிரிச்சு திரிக்க. அவ முன்னுக்கு இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா? ஆரண்டு இந்த எல்லாருக்கும் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? ஆ ஆ நீங்க ஆ தங்கச்சி அவ பேத்தி ஆளுக்கு மட்டும் தெரியாது, அதான் சர்ப்ரைஸ் என்ன. ஆ பாருங்க, எல்லாரையும் சிரிப்புடா நிற்காங்க. அப்ப ஈஸியானது ஒன்று தான்.
வினோதினி.
வினோதினி என்று சொன்னால் யாரு?
மகள்.
மகள். எங்க இருக்காங்க அவங்க?
வெளிநாடு.
வெளிநாடு. ம். ஏன் அவரோட பேர் முதலாவது சொன்னீங்க?
அவள் தான் வெளிநாட்டில் இருக்கா, அவள் தான் செய்வா.
ம். இப்போ தூரம் இருக்கிறதால இப்போ பக்கத்தில் இல்லை தானே, அந்த பாசத்தால் வந்து செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க இல்லையே.
அவள் தான் செய்வா.
ம்.
அவ தான் செய்வா.
அவதான் செய்வாங்க. என்ன விளக்கம் முழங்குது என்ன? இப்போ நாங்கள் கன்ஃபியூஸ் பண்ணினாலும் உறுதியாக இருக்கணும்னு தெரியுது என்ன?
ஆ.
நீங்கள் சொல்லுங்களேன். இப்போ அவ சரி, அவட பேர் சொல்றீங்க, வேற யாருன்னா யார் செய்வா?
வேறு யார் மனுஷன்னா இளைய மகன் செய்யணும்.
ம். எங்க இருக்கிறது அவர்?
அவர் கழுவங்கல்ல கல்யாணம் முடிச்சிருக்கார். அவர் செய்யணும். இல்லாட்டி அடுத்த மகன் செய்யணும்.
ம். யாரு அடுத்த மகன்?
இல்லாட்டி இந்த மகன் செய்யணும்.
இல்ல இல்ல, அது என்ன, அது வருது, அழுக வருது அதுக்கு அவங்க சந்தோஷத்துல என்ன. ம். அப்ப மகள்னு சொல்றீங்களா? மூத்த மகளாவ?
இல்லை, ரெண்டாவது.
ம். ரெண்டாவது மகள். ஆ.
அவட மாள் தானே இவ.
ம். நான் அவட மகள் தானேன்னு. ஆ. அம்மாவா செய்தது? ஆ உண்மையாவா? இல்லை, அம்மா இல்லை.
ம். ஒரு மகள் தானே என்ன? ம். சரி, அப்ப பாப்போமே. இன்னும் கிஃப்ட்டுகள் எல்லாம் பார்க்கல தானே, பார்ப்போம். சரி பாருங்க. ம். இதை ஒன்று பிரிச்சு பாருங்க, சரியா?
கையில்.
இது வரைக்கும் யாராவது செய்திருக்கிறாங்களா அப்படி சர்ப்ரைஸ் எல்லாம் அப்படி வந்திருக்கா? 50வது இதுல இதான் முதல் தடவை. இழுத்து பிச்சுருங்க. அப்படி பிச்சுருங்க, அது வந்துடும். ம். சாரி என்ன? ம். சாரி இருக்கு. ம். பாப்போம், இது என்னன்னு பாப்போம். அதுவும் சாரி என்ன? ரெண்டு சாரி. சந்தோஷமா இருக்கா இப்படி செய்தது என்ன? உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு, கண்ணால தண்ணி தான் வந்து கொண்டிருக்கு. ஏன் இப்படி அழுறீங்க, என்ன காரணம்? இப்ப
பொம்பளை புள்ள செய்யா என்ன பார்க்கிறேன்டா.
ம். அப்ப அந்த உங்களோட மகள் வந்து இப்ப பெண்ணா இருந்து வெளிநாடு போய் உங்களை பாக்குறாங்கன்னு நினைக்கும் போது அழுகையா வருது என்ன? ம். சரி, இந்த இதையும் பாருங்க. ரெண்டு சாரி, பச்சை கலர், சிவப்பு கலர். எப்ப போனாங்க அவங்க? அப்ப நீங்க அவங்க அவங்கன்னு சொல்றீங்க, எப்ப போனாங்க வெளிநாடு அவங்க?
7ஆம் மாசம் 14ஆம் தேதி.
இப்ப இந்த வருஷம் தானே போனவங்க? ஆ. இதுக்கு முதல் போனதா இல்ல இதுதானே பெஸ்ட்?
போய் வந்தது.
ம். ம், அதுவும் சாரி தானே என்ன? அப்ப மூணு சாரி இருக்கு. ம், மூணு கலர்ல மூணு சாரி இப்ப அனுப்பி வச்சிருக்காங்க கிஃப்டா. பிடிச்சிருக்க கலர் எல்லாம் பிடிச்சிருக்கு தானே என்ன? அப்ப இப்ப அடுத்த வருஷம் கோயில்களுக்கு அப்ப புது சாரி கட்டி போகலாம் என்ன? ம். சரி, இப்ப அவதானன்னு சொல்றீங்களா?
ஓ.
அவதானே என்ன? ம். சரி, ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று அதையும் பார்ப்போம், சரியா? பார்ப்போம். அவதானே உங்களோட அம்மா தானா? ஆ, சரி, ஃபோட்டோ ஃப்ரேம் பார்த்தா தான் தெரியும் கன்ஃபார்மா. ம், பிரிச்சு பாருங்க நம்ம.
அவங்க தான் ஃபோட்டோலாம் அனுப்பி வச்சாங்க. இது நாளையும் ஒரு ஃபோட்டோவில். ஆ ஆ ம் ம்
இந்த அம்மா.
ம் இதுதான் அவங்களோட மகள் என்ன?
ஆ.
ம் மகள். அப்போ உங்களோட 3 ஃபோட்டோவையும் போட்டு அவரோட ஃபோட்டோவையும் போட்டு ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து செய்து கொடுங்கன்னு சொன்னாங்க. இப்போ சந்தோஷமா இருக்கு அவங்களுக்கு. இப்போ மகள் தான் இப்போ ஃபோட்டோ பார்த்தாலே தெரியுதானே, இந்த மகள் தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் அனுப்பி உங்களை சர்ப்ரைஸ் பண்ண சொன்னவங்க. இப்போ என்ன சொல்ல போறீங்க மகளுக்கு? இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு பெண்ணாக இருந்துட்டா அவ வெளியில போய் இப்போ என்ன பார்க்குறாவன்ட்டு நீங்கள் சொல்லி இப்போ அழுதைங்க. இப்போ அவைக்கு இப்போ என்ன சொல்ல போறீங்க? ம். இப்போ எல்லாரும் மிஸ் பண்ணுறீங்க என்ன அவைய? ம். இப்போ என்ன சொல்ற, இப்போ அவைக்கு ஏதாவது சொல்லணும்னு சொன்னாலும் இந்த வீடியோ மூலமாக என்ன சொல்லுவீங்க?
ஆம்பளை பிள்ளையா இருந்து அவ ஆம்பளை பிள்ளைய செய்ய வேண்டிய வேலையை ஒரு பொண்ணாக இருந்து அவ சின்ன வயதுல கஷ்டப்பட்டு இந்த ரெண்டு பிள்ளைகளை அவருக்கு அந்த பிள்ளைகளை விட்டு போட்டு கணவன் வேற கல்யாணம் கட்டிட்டார்.
ம் ம் அம்மா.
அவ அந்த இதில் அவ கஷ்டப்பட்டு இப்படி வெளிநாடு போய் தாயை பார்க்கணும்னு சொல்லி அவ இப்படி செய்கிறா ஐயா.
ம் ம்
வேற சின்ன வயதுலேருந்து அவ கஷ்டப்பட்டு விட்டா.
ஆ.
நல்லா ம் இந்த புள்ள கஷ்டப்பட்டு
அந்த அக்கா. ம்.
அப்பாவும் இல்லாத வளர்த்து நான் ஐயா.
ஆ, அப்பாவும் இல்லை என்ன?
பிள்ளை.
ம்
தகப்பனும் இல்லாமல் இருந்து அவள் வளர்த்து கட்டி கொடுத்து கடைசியில் இந்த பிள்ளைகளுக்கும் தகப்பன் இல்லை.
ம்
அவனை விட்டு போட்டு வேறு கல்யாணம் கட்டிட்டார்.
ம் ம்
அவள் கஷ்டப்பட்டு இப்படி அங்கே இங்கேண்டெல்லாம் செஞ்சு பிள்ளைகளை கொடுத்து பார்த்தா இல்லாமல் தான் இப்போ போய் தான் ஒரு இடத்துல சேர்ந்து உழைச்சி இப்போ தாயை செய்கிறா.
ம் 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 ம்
சப்ளை. ஆனால் என்னட்ட நேரத்தோடு சொல்லிட்டா, பெரியம்மா இப்படி ஒரு இது அம்மாவுக்கு செய்கிறேன், அம்மாட்ட சொல்லாதங்கண்டு.
ம் ம்.
அதுக்காக நாங்கள் அவட வார்த்தை இப்படி தானே ஐயா.
ஆமாம், அதானே.
நாங்கள் இப்போ இந்த பேர்த்த மாதிரி இல்லை, எந்த புள்ள தான் அவட புள்ளன்ற மாதிரி தான் நான் நடக்கிறேன்.
அப்படி.
அவவோட நான் வந்து இருக்கேன்.
ம் ம் சரி, ஓகே.
அதான் இது.
வாங்களேன். அப்ப அம்மா என்ன சொன்னாங்க உங்கள்கிட்ட? வாங்க, எதுக்கிட்ட வாங்க. ம். என்ன உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டாங்க என்ன தெரியும். என்ன சொன்னாங்க?
ஐ நான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன், சொல்லாதீங்கன்னு சொன்னான்.
ம் சொல்லாங்க. என்ன சொன்னாங்க என்ன? இப்போ வாட்ஸ்அப் மூலமா எதுவும் பார்த்து கொண்டிருக்கா இல்லை என்ன?
இல்லை.
இல்லை என்ன? ஆ. ம் ம் எடுங்க, அவன் தூக்குறான். அப்ப நீங்களே சொல்லிவிடுங்க, நான் அவன்கிட்ட என்ன சந்தோஷப்பட உடனே இந்த இந்த சந்தோஷத்தோடயே. ம். எங்க இன்னொரு ஆளுங்க ஒரு ஆள்.
அவங்களோட அம்மா அப்பம்மாவோட ஆம்பளை பிள்ளை.
ஆ, அங்க. என்ன விக்கி அம்மா கதை கேட்டு கொடுங்க என்ன? ம். நீங்க கதைங்க, பழமையா கதைக்கிற மாதிரி கதைங்களா?
நான் செத்த செஞ்சு எல்லாம் செஞ்சது எப்படி? எனக்கு ஒன்றியம் செஞ்சது.
அவை சின்ன பிள்ளை.
நீ ஒரு பொண்ணா புறந்து நீ இப்படி செய்தேம்மாள். போட்டதெல்லாம் புறம் பண்ணிட்டேம்மாள் என்ன?
என்ன சொல்ல போறீங்க இப்ப? ம். சரி, இப்போ அழக்கூடாது. இப்போ என்னென்னு சொன்னாலும் இப்போ இப்படி தானே, இப்போ தூரம் இருக்கிறதால அந்த பாசத்தோட வெளிப்பாடு தான் இப்போ கண்ணீராக வந்து கொண்டு இருக்கு. அதான் இப்போ கூடிய சீக்கிரம் இப்போ அவையும் என்ன அவ வேலைக்கு தானே போயிருக்கிறா, கூடிய சீக்கிரம் உங்களோட வந்து இருப்பாவ என்ன, இப்போ கவலைப்படாதீங்க. அந்த அக்காவும் அழுறாவோ, அவையும் அழுதுட்டாவ என்ன, சின்ன பிள்ளை. ம். சரி, அப்போ அவ சின்ன பிள்ளைக்கும் பாருங்க. வாங்க. இப்போ அம்மா அப்பா பக்கத்துல கவலையா இருக்கு என்ன, கவலைப்படக்கூடாது என்ன, ஃபோன் மூலமாக எந்த நேரம் காய்ச்சி கொண்டாந்து இருப்பாவோ, அப்போ கூடிய சீக்கிரம் வந்துருவாவ என்ன. சரி, அப்போ நம்ம இந்த சந்தோஷத்தோட மிக்கியோட டான்ஸ் ஒன்று போடுங்களேன் என்ன, சரியா? சரியா? ரெண்டு பேரும் பாட்டு போடுவோம். மிக்கியோட டான்ஸ் ஆடியோ.
உள்ளாடுமா?
ம் சரி, நீங்களும் ஒரு சின்ன ஒரு டான்ஸ் ஒன்று போடுங்களேன்.
இல்லைம்மா, எனக்கு தெரியாது.
மிக்கியில கையை பிடிச்சி கொஞ்சம் ஆடுங்களேன் என்ன. சரி, வீடியோவில் காட்டி தெரிக்கிறதா காட்டு.
யாரடி எனக்கு தெரியாது.
நோவாய்த்தது. சரி, அதோட சேர்த்து இந்த சாக்லேட் பொக்கேயும் சரியா கொடுக்க மறந்துட்டேன் நான். இந்த சாக்லேட் பொக்கேயும் இப்போ சாக்லேட் சாப்பிட்றதா சாப்பிட்றதா என்ன, இப்போ பேத்தியும் சாப்பிடுவாவோ. சரி, சந்தோஷம் தானே அம்மாக்கு என்ன? சரியா, சொன்ன மாதிரி கவலைப்படக்கூடாது. இப்ப வேலைக்கு தான் போயிருக்கிறாங்க, நல்லபடியாக உழைச்சிட்டு வந்து உங்களோட இருந்து நல்லா பார்த்துக்கொள்வாங்க. சரியா? ம் சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா மிக்கி ஆ.